வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து தொடர்ந்து ஏறுமுகமாவே தான் இருந்துட்டு இருந்தது. ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது நிஃப்டி 50 ஒரு 120 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்திருந்தது. பட் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணி முடிச்ச உடனே, அதாவது 2 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் மார்க்கெட் அதோட சுயரூபத்தை காட்டிருச்சு. தொப்புன்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே போட்டுட்டாங்க. எண்ட் ஆஃப் the டேல ஒரு 32 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி வெறும் 72 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்து இன்னைக்கு டேவை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. பட் எப்படி இருந்தாலும் கூட மார்க்கெட் பாசிட்டிவான ஒரு க்ளோசிங்கை தான் இந்த செப்டம்பர் மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கு. போன வாரமும் எஃப்ஐஎஸ் தொடர்ந்து விற்றாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் தான் ஒவ்வொரு நாளும் போஸ்ட் பண்ணுச்சு. அதே ஒரு ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா இப்போவும் நம்ம மார்க்கெட்டில் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. ஆனால் இன்றைக்கும் எஃப்ஐஎஸ் விற்றுருக்காங்க. 2170 கோடிக்கு எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேல விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் நம்ம மார்க்கெட்டில் பணத்தை பம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. 3014 கோடிக்கு பார்த்தீங்கன்னா நெட்டாக வந்து டிஐஎஸ் நம்ம மார்க்கெட்டில் வாங்கியிருக்காங்க. பட் எஃப்ஐஎஸ் க்ளீனாக இருக்காங்க. அவங்க நம்ம மார்க்கெட்டில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு பல முறை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ கொஞ்சம் குவாலிட்டியான பங்குகள் பக்கம் போகணும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து வந்து நம்ம வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நல்லா ஏறிட்டு இருக்கக்கூடிய பங்குகளை துரத்தி வாங்குறது, சின்ன சின்ன கம்பெனிஸில் இருக்கக்கூடிய ஒரு டவுன்ஃபாலை பயன்படுத்தி அந்த இடத்துல ஒரு மல்டி பேக்கரை தேடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்பவே வந்து ஒரு டஃப்பான ஒரு முடிவாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. குளோபலாக பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்பவே பெரிய இஷ்யூஸ் வந்து எதோ வந்து போயிட்டுருக்கு. என்னைக்கு எது நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸ்மால் கேப் கரெக்ட் ஆயிருக்கு அப்படின்ட்டு நம்ம இப்போ என்ட்ரு ஆனோம்னா மேபி நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ரொம்ப முத்தி போகிற ஒரு சூழ்நிலையில அந்த பங்குகள் இன்னும் கூட சீப்பராகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம அப்போ கேட்க முடியாது, என்ன இது ஆல்ரெடி 10 பிஇல இருக்கே, இது எதுக்கு இன்னும் கரெக்ட் ஆகுது அப்படின்ட்டுலாம் நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது. இன்னும் கூட சீப்பராக கிடைக்கும். ஸோ குவாலிட்டியான பங்குகள் பக்கம் போய் உட்கார்றது ரொம்ப நல்லது. டிசிஎஸ் ரொம்ப குவாலிட்டியான பங்கு. அந்த ப்ரெஷரே பாதி பேர்னால தாங்க முடியல. இன்னும் பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட அதையே வந்து யாரும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே சமயத்தில் ITC 500 ரூபா மேலே பாசிட்டிவாக போகும்போது ரொம்பவே வந்து புல்லிஷாக இருக்காங்க. அதே பங்கு 400 ரூபாய்க்கு வந்ததுன்னா அப்போ வந்து அந்த பங்கு பக்கம் திரும்புறது இல்லை, அது 300 ரூபாய்க்கு வரும், 200 ரூபாய்க்கு வரும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அப்சர்வ் பண்ண விஷயங்கள், அதை இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இது புதுசாக வரவங்களுக்கு டெஃபினட்டாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். எதை எப்போ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தூண்டுதலாக இது வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க அப்படி அப்படியே ஒர்க் பண்ணி அவங்க ஒரு டெவலப் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து இதை வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி கூட நம்ம ஆஃப்டர்நூன் வந்து ஆட்டோ பீஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். இந்த ஆட்டோ பீஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது நான் இதுக்கு முன்னாடி அந்த ஆட்டோ பீஸில் என்ன பண்ணேன், ஸோ அதே மாதிரி இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் வந்து பேசியிருப்போம். பட் அதை கேட்குறதுக்கு கூட பலருக்கும் வந்து நேரம் இல்லை. அதை வந்து எதையும் வந்து கேட்காம டைரக்டாக ஸ்கிப் பண்ணிட்டு ஆட்டோபீஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா ஜஸ்ட் ஆன்சர் பண்ணுங்க அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கேட்குறாங்க. ஸோ எனக்கு சிம்பிள், நான் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை வீடியோவில் கூட ஆட்டோபீஸை பற்றி பெருசாக நான் டிஸ்கஸ் பண்ணாமல் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஏன்னா பெரும்பாலும் இப்போ என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, எதுலையாச்சும் அவங்க கேட்குறதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லணும் அப்படிங்கிறது தான் பலரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அதை சொன்னேன்னா எனக்கும் நல்லது தான். பல பங்குகள் எடுத்து வச்சுட்டு இதையும் வாங்கலாம், இதை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நான் பாட்டுக்கு டெய்லி வந்து சொல்லிகிட்டே இருந்தேன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் போய் மாற்றுறதுக்கான வாய்ப்பு எனக்கு இல்லை. நான் சொல்லிட்டு போயிடுவேன், எனக்கு வியூஸ் வரும், சப்ஸ்கிரைபர் வரும், எல்லாம் வரும். ஆனால் மாற்றுறது யார்? நீங்கள் தான். ஸோ புதுசாக வரவங்களுக்கு நான் இதெல்லாம் சொன்னேன்னு வந்து தெரியவா போகுது. அவங்க பாட்டுக்கு அவங்களும் பார்த்தீங்கன்னா, ஸோ இது நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதையவே வந்து அவங்களும் கேட்பாங்க. ஸோ இன்னொரு அந்த நண்பர் கேட்டதுக்கு ஸோ நான் வந்து அவர் கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ வீடியோவை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னேன். பட் அது அவருக்கு அதில் ரிப்ளை என்ன பண்ணார்னா, சும்மா வள வள கொல கொலன்னு பேசுகிறீங்க. ஸோ இந்த வள வள கொல கொலன்னு பேசுறதுனால அதை கேட்குறதுக்கு கூட டைம் இல்லை. நம்ம வந்து ஒரு இடத்துல பணத்தை போட போகிறோம், சரி இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒருத்தன் வந்து சொல்கிறான்னு, சரி அதை ஒரு 5 நிமிஷம் கேட்போமே. ஏன்னா நம்ம ஒரு 50,000 போடுவோம், இல்லை ஒரு 1,00,000 போடுவோம், ஒரு 5 நிமிஷம் கேட்போம். அதை பேஸ் பண்ணி நம்ம தேடுதலை பண்ணுவோம். அதெல்லாம் எதுவும் இல்லை. நான் சொன்னேன்னா வாங்குறதுக்கு அந்த நண்பர் ரெடியாக இருக்கார். இது ரொம்பவே வந்து ஒரு தவறான ஒரு அணுகுமுறைங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதே மாதிரியான ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் நான் இதுக்கு முன்னாடி பார்த்தேன். போன வருஷம் டாடா மோட்டார்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது அத்தனை பேர் வந்து திட்டினாங்க, எவ்வளோ லோ பிஇல இருக்கு பாரு அப்படின்ட்டு. 1100ல வாங்குறதுக்கு அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா ஆர்வத்தை காட்டினாங்க. அப்போ பேசும்போதும் இதே தான், சும்மா என்ன லொடலொடன்னு பேசிகிட்டு இருக்கு அப்படிங்க அந்த கமெண்ட் எல்லாம் என்ன என் மைண்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. ஸோ அந்த லொடலொடன்னு பேசுறத ஒரு 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்கன்னா ஸோ அந்த மாதிரியான ஒரு பீக்கில் வாங்கி மாட்டாமல் இருந்திருப்பாங்க. ஒரு வருஷமாக ஒரு ரிட்டர்னும் இல்லை. அதே டைமில் அசோக் லேலாண்ட் நமக்கு கிடைச்சது மோர் தென் 50%க்கு மேலான ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா வாரி வழங்கின ஒரு பங்காக இருக்குது. ஸோ பல இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே பாதையில் போகிறாங்க. அந்த பாதையில் போனால் வெற்றி பெற முடியாது. ஸோ ஒரு 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கேட்குறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ நான் வந்து கமெண்ட்ஸ்லலாம் வந்து நீங்கள் இதை பண்ணுங்க, இல்லை வீடியோஸில் கூட இதை வாங்குங்க வித்துருங்க அப்படின்ட்டுலாம் நான் எங்கேயும் சொல்ல மாட்டேன். அதில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை சொல்கிறேன். ஸோ தவிர்க்க வேண்டியதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதை நம்ம இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து இந்த இடத்துல அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதை வச்சு கொஞ்சம் வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கேட்கும்போது புரிதல் ஏற்படும். நான் பாட்டுக்கு டெய்லி கன்சிடர் பண்ணு கன்சிடர் பண்ணுன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான ஒரு நாலேஜும் கிடைக்காது. நான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு வாங்குறதுக்கு சில பேர் இருப்பாங்க டெஃபினட்டாக. ஸோ அவங்க பாட்டுக்கு வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த அணுகுமுறை ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறையாக நான் வந்து பார்க்குறேன். அதனால் இதை இவ்வளோ தூரம் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ முக்கியமாக வந்து இதை யார் தெரிஞ்சுக்கணும்னா புதுசாக வரவங்க தெரிஞ்சுக்கணும். யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்ட்டு வாங்குறதுக்கு ரெடியாக வந்து இருக்காங்க. அப்படி தொடர்ந்து யாரோ சொல்கிறாங்கன்ட்டு வாங்கிட்டே இருந்தால் எதுக்கு வாங்குறோம் ஏன் வாங்குறோன்னே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்கை தூக்கி போர்ட்ஃபோலியோவில் உட்கார வச்சுட்டு ஸோ ரிட்டர்னே கிடைக்கல அப்படின்ட்டு நம்ம புலம்புற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதே தான் ஆங்சங் பீஸில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ நம்ம சைனா மார்க்கெட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது சைனா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும்தான் பலருக்கும் கண்ணுக்கு தெரியுதே தவிர, ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யாருக்குமே அந்த கண்ணுக்கு தெரியல. ஜப்பான் மார்க்கெட் நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க, நான் அமெரிக்கா மார்க்கெட் போகிறேங்கிறாங்க. ஸோ ஓகே, நீங்கள் எங்கே வேணால் போகலாம், பட் இங்கேயும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது பாருங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போது என்ன ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, சைனாவோட ட்ரேட் சர்ப்ளஸ் பார்க்கும்போது தொடர்ந்து உயர்ந்துட்டு இருக்கு. ஈவன் அமெரிக்காவில் இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ டவுன் ஏற்பட்டிருக்கு சைனாவோட எக்ஸ்போர்ட். பட் அப்படி இருந்தும் கூட ஸோ மற்ற கண்ட்ரீஸ்க்கு சைனாவோட எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விரிவடைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அமெரிக்காவில் ஏன் வந்து டிக்ளைன் ஆயிருக்குன்னா, இதுக்கு முன்னாடி சைனா மேலே டேரிஃப் போட்ட டைமில் சைனா பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக வந்து அமெரிக்காவுக்கு ப்ராடக்டை வந்து சப்ளை பண்ணாங்க. கிட்டத்தட்ட 500 கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சைனா பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணியிருந்தாங்க. பட் அங்கேருந்து அவங்க இம்போர்ட் பண்ணுறது ரொம்ப குறைவு. ஸோ ஆல்ரெடி நிறையா வந்து எக்ஸ்போர்ட் பண்ணனால இந்த மாதம் இப்போ வரக்கூடிய மாதங்களில் இவங்களுடைய எக்ஸ்போர்ட் பார்க்கும்போது குறைஞ்சிருக்கு. ஓவராலாக இவங்க என்ன எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா $1.2 ட்ரில்லியன் அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோலை செட் பண்ணி அதை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. 1000 பிரச்சனை இருக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி சைனாவோட மற்ற நாடுகள் கூட இருக்கக்கூடிய உறவு தெரியும், அமெரிக்காவுக்கு சுத்தமாக ஆகாது. ஆனால் இப்போது அமெரிக்காக்காரன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதைத்தான் நான் அப்போ வந்து முன்னாடி சொன்னேன். ஸோ பிஸ்னஸ் வேற, அது போக நாடுகளுக்கும் நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை வேற. அவனை விடுங்க, நம்ம இந்தியா அண்ட் சைனா எலியும் பூனையுமா இருந்தது. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கல்வான் பள்ளத்தாக்குல மாற்றி மாற்றி கையிலேயே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அங்கே போய் பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்து நம்ம பிஸ்னஸ்க்கு என்ன பண்ணலாங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி நிறுவனங்கள் சைனா நிறுவனங்கள் கூட இணைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம டாடா மோட்டார்ஸ் அப்படின்னு கூட டிஸ்கஸ் பண்ணோம், எதுவும் கேட்கல. ஸோ பொலிட்டிக்கலாக இது நமக்கு ஆகாது அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த சைனா என்ன நமக்கு ரிட்டர்னை கொடுத்துருக்குன்னா, ஆங்ஸங் பீஸ் போட்ட பணத்துக்கு மேலே டபுள் the ரிட்டனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ சும்மா நம்ம வந்து செலவு பண்ணக்கூடிய காசை சிப் பண்ணுறதுக்காக ஒரு நல்ல ஃபண்டு கண்ணில் கிடைச்சிது போன வருஷம், அதையும் டிஸ்கஸ் பண்ணோம். அந்த ஃபண்ட் இப்போ எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஸோ இங்கே தெரியுது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முதலீடு பண்ணியிருக்கேன். ஜூன் எண்டில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணது, இப்போது செப்டம்பர் மாதம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் ரிட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது 25% பார்த்தீங்கன்னா ரிட்டர்னாக எனக்கு இந்த ஃபண்டில் கிடச்சிருக்கு. சும்மா 100 ருபீஸ் செலவு பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபண்டை நான் சூஸ் பண்ணதே. இதுவும் இந்த கன்சர்வேட்டிவ் ஃபண்டு, அது பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 6.5% வரைக்கான ரிட்டர்னை கொடுத்துருக்கு. இது ரெண்டுலையும் ஒழுக்கமாக நான் சிப் பண்ணலை. ஸோ அதை வந்து ஆட்டோமேட்டிக் சிப் நான் பண்ணலை, நான் தான் தொடர்ந்து வந்து சிப் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பப்போ வந்து விடுவேன், அப்பப்போ வந்து பண்ணுவேன். இதை தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஓவராலாக செலவு பண்ணுற காசில் 20,000க்கு மேலே சேர்த்திருக்கேன். ரிட்டர்ன் பார்க்கும்போது 5,000 ரூபா கிட்ட வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதைத்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய இடத்த முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணி நம்ம உட்காரணும். ஸோ அப்படி உட்கார்ந்தது தான் ஆங்ஸங் பீஸ். அதே மாதிரி ரெகுலர் சிப்புக்கு சூஸ் பண்ண ஃபண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறத இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப வந்து பொறுமையாக இருங்க. எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் நம்மளால் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இதை முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ ஒவ்வொரு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்ம கையை விட்டு போனாலும் நம்ம திடீர்னு நமக்கு கிடைக்கும். ஒரு 10 வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா அதில் ஒரு 3 கிடைச்சாலும் போதுங்கிறது என்னுடைய கருத்து. அந்த 3மே உங்களுக்கு ஒரு டீசெண்டான ரிட்டர்னை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏறுற பங்கு எல்லாத்தையும் பிடிக்க முடியாதுங்கிறத தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ இவ்வளோலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. எனக்கு வியூஸும் பெருசாக எனக்கு ஒன்றும் தேவையில்லை, லைக்கும் தேவையில்லை, சப்ஸ்கிரைபரும் ஒன்றும் பெருசாக வேண்டாம். நான் எதுலேயுமே வந்து லைக் பண்ணுங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. ஏன்னா ஸோ போடுறேன், நான் பண்ணுறதை வந்து இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன், இதுன்னு பல நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வெறும் வந்து என் வியூஸ்க்காக டெய்லி ஒவ்வொரு ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்து லோ பிஇ இதை வாங்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் எனக்கு இல்லை. ஸோ என்னால் பலரும் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உள்ள விஷயத்தை நான் சொல்கிறேன். பீக்கில் வாங்கி மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறத படித்து படித்து சொல்கிறேன். இத்தனை எதிர்ப்பு வந்தும் ஸோ நண்பர்கள் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்ககிட்ட இருந்து கமெண்ட்ஸும் நான் எதிர்பார்க்குறேன். டெஃபினட்டாக இந்த வீடியோவில் கூட நான் தொடர்ந்து லென்த்தாக பேசுகிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இப்படி தான் இருக்கும், இதுதான் ஷேர் மார்க்கெட். ஸோ புரிதல் வந்து ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கெல்லாம் ஏற்படாது. தொடர்ந்து வந்து இதை நம்ம பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு இதில் ஒரு புரிதல் வந்து ஏற்படுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ என்னால் ஒரு 10 நண்பர்கள் பயனடைஞ்சாலும் அது எனக்கு பெரிய ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். ஸோ நீங்கள் இவ்வளோ நாள் என் வீடியோவை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் டிஸ்கஸ் பண்ண பங்குல ஏதாச்சும் ஒரு பங்கு 50% விழுந்திருக்கா, இல்லை மோஸ்ட்டாக எத்தனை பங்கு லாஸில் போயிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் கூட பண்ணலாம். நான் சொல்கிறேன், இப்போது ஏஷியன் பெயிண்ட் இறங்கியிருக்கு, 2800 வந்து நான் கன்சிடர் பண்ணது. ஸோ அது 2100 கிட்ட கூட போச்சு. மற்றவங்கள மாதிரி நான் இருக்கிறதுலே லோவஸ்ட் ப்ரைஸில் வாங்கினேன் அப்படின்ட்டு வந்து நான் சொல்ல போகிறதில்ல. நான் வாங்கினது 2800, அதுக்கு கீழே லோ போகும்போது நான் வாங்கினதையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 2500 கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 300 ரூபா பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கே தவிர பெரிய ஒரு நஷ்டத்தை இது எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கல. ஸோ இதுக்கு முன்னாடி யூபிஎல்ல பண்ணேன். ஸோ யூபிஎல் காஸ்ட்டுக்கு மேலே வந்தப்போ நான் எக்ஸிட் பண்ணேன். ஸோ அதுலேயும் வெயிட்டிங் பீரியட் ஆகி ஸோ பெரிய ஒரு ரிட்டர்ன்லாம் கிடைக்கல. பட் லாஸும் பார்த்தீங்கன்னா எனக்கு போஸ்ட் பண்ணலை. நான் பண்ண ஒரு தவறு பிசிஜி, அது புரிதல் இல்லாத டைம். ஸோ லோ பிஇ அப்படின்ட்டு இப்போ நான் ஏன் வந்து கத்திட்டே இருக்கேன்னா, ஸோ இந்த மாதிரி பங்குல எல்லா பக்கம் திரும்பும் போதும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் மட்டும்தான் தெரிஞ்சுது. ஆனால் ஸோ நமக்கு தெரியாத ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி கற்றுக் கொடுத்ததே அந்த பிசிஜி தான். ஸோ அது பெரிய ஒரு அடியை கொடுத்தது. பட் அந்த ஒரு அடி நான் இப்போ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒர்க்குக்கு ஒரு அடித்தளமாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ரிஸ்க்கு. ஸோ இதெல்லாம் நான் பண்ண வந்து ஒரு மிஸ்டேக்காக நான் வந்து பார்க்குறேன். ஸோ பேலன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணலாம். இந்த இடத்துல நான் பல வெற்றியை வந்து பார்த்துருக்கேன். அந்த வெற்றியை கூட யாரும் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். நானும் கூட அந்த வெற்றியை டிஸ்கஸ் பண்ணுறேன். நான் என்னோட வெற்றியை இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணி 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. ஸோ பண்ண தவறுகளை இந்த இடத்துல நான் சுட்டி காட்டுறேன். அந்த தவறுகளை நீங்கள் பண்ணாமல் இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு நோக்கமாகவும் இருக்குது. அடுத்தது ஸோ ஆக்மி சோலார் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ என்னன்னா, சைனாவை சேர்ந்த ஒரு கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. 2 ஜிகாவாட் அளவுக்கான பேட்டரி எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டத்தை அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பட் இவங்க இதுக்கு முன்னாடியே ஒரு 3.1 ஜிகாவாட் அளவுக்கான இந்த பேட்டரி எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டத்துக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரியை வந்து சைனாலேருந்து வாங்குறாங்க. ஸோ சைனா நிறுவனத்துக்கிட்ட தான் வாங்குறாங்க. பட் இன்னும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள், டாட்டாவை எடுத்துக்கலாம், அதே மாதிரி ரிலையன்ஸை எடுத்துக்கலாம், இன்னும் பல கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியில் பெரிய அளவுக்கான ஒரு சக்ஸஸை பண்ணுவாங்க. உள்நாட்டு தேவையை நம்ம உள்நாட்டு நிறுவனங்களே பூர்த்தி செய்யும் அந்த காலம் விரைவில் வரும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ சீக்கிரம் வர்றதுக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பிஎஸ்சி பற்றி, பிஎஸ்சி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தாரு. ஸோ ஒரு 20லேருந்து ஒரு 25% நான் பிஎஸ்சியில் நஷ்டத்தில் இருக்கேன்ட்டு. ஸோ இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் பெருசாக பயம் இல்லை. பட் நான் இந்த பங்கில் ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிறத இப்போவும் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இந்த பீக்கில் ரிஸ்க் எடுத்து மல்டி பேக்கர் ரிட்டர்ன் பார்க்குற ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னோட ஸ்ட்ராட்டஜி கிடையாது. பட் இந்த ஸ்டாக்கும் பெரிய ஒரு பிரச்சனையில் சிக்காதுன்னு நான் நினைக்கிறேன் வரக்கூடிய காலத்துக்கு. ஏன்னா தொடர்ந்து இவனோட மார்க்கெட் ஷேர் வந்து கெயின் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி 25% கிட்ட மார்க்கெட் ஷேர் இருந்தது. ஸோ இப்போ பார்க்கும்போது கரண்ட்டாக 28%க்கு மேலே இவங்களுடைய இந்த future and option market share பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. ஸோ என்எஸ்சிக்கு லைட்டாக அப்படியே கம்மியாகிட்டு வந்துட்டு இருக்கு. கூடிய விரைவில் அவங்களுக்கு ஈக்குவலாக இவங்க ஸோ இந்த F&Oல வந்து ஒரு பெரிய பிளேயராக இருப்பாங்கங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. பட் அதுக்கப்புறம் மேபி F&Oல ஏதாச்சும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபியூச்சரில் கொண்டு வரலாம். அதெல்லாம் ஒரு பாதிப்பாக இருக்கலாம். பட் அதெல்லாம் எது என்னங்கிறது நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ ஃபியூச்சரில் ஒரு பிளான் எனக்கு தெளிவான ஒரு பிளான் எனக்கு தெரியலையே அப்படிங்கிற பட்சத்தில் அதை நான் கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். பட் அதுக்காக இந்த ஸ்டாக் தொடர்ந்து கீழே இறங்கி நாசமாக போயிருன்ட்டு சொல்ல வரல. எங்கேருந்து ஒரு ரிவர்சலை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு மேபி கீழே இறங்கும் போது இதில் ஒரு சந்தேகம் இருக்குது, பயம் இருக்குது அப்படின்னா மேலே ஏறும்போது ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு எக்ஸிட் பண்ணுறதை வந்து நீங்கள் திங்க் பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா புரிதல் இல்லாத ஒரு பங்கை போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கிறது ரொம்பவே ஆபத்து. இறங்கும் போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நஷ்டத்தை புக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. பட் தொடர்ந்து இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் கிளைம் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. அடுத்தது ITC. ஸோ ITC கிட்டேருந்து என்ன ஒரு அப்டேட், ITC பற்றி என்ன ஒரு அப்டேட்னா, இப்போ ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இதை அறிவிப்பு பண்ணிட்டாங்க. இது வந்து டொபாக்கோ செக்டாருக்கு பாதிப்பாக இருந்தாலும் கூட இந்த ஜிஎஸ்டி மூலியமா ஒரு கெயின் வரும். முன்னாடி இருந்த டேக்ஸை விட இந்த 40% ஜிஎஸ்டி குறைவு அப்படிங்கிற ஒரு செய்தி இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். பட் இப்போ அனலிஸ்ட் அண்ட் இந்த பெரிய பெரிய ப்ரோக்கரேஜ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா இன்னொரு ஒரு டேரிஃப், அதாவது இன்னொரு ஒரு டேக்ஸை போடுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஸோ ஜிஎஸ்டி போக இன்னொரு ஒரு செஸ் வந்து போடுவாங்க. அப்போ டேக்ஸ் இன்னும் அதிகமாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப இருக்குது. ஸோ டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான் இந்த டொபாக்கோ ஸ்டாக் வந்து நடக்கும். அது வரைக்கும் ஐடிசிலையும் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். பட் ITC பெரிய ஒரு டிப்பெல்லாம் வந்து கொடுத்துறாதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்படியே ஒரு கன்சாலிடேஷனை தான் போஸ்ட் பண்ணும். மேபி இடப்பட்ட டைமில் ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா பொசிஷன் பில்ட் பண்ணுறதுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். இந்த மாதிரி ப்ரெஷரான டைமில் தான் நம்ம ஒரு கணிசமான ஒரு பொசிஷனை வந்து பில்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து சும்மா ஒரு 10-15 ஸ்டாக்கை வாங்கி வச்சுட்டு இருந்தோன்னா எதுக்குமே வந்து உபயோகத்துக்கு இல்லை. வெயிட் பண்ணுறோம், வெயிட் பண்ணி நல்ல ஒரு பொசிஷனை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாதான் இன்வெஸ்ட்மெண்ட் டைரக்ட் ஸ்டாக்கில் பண்ணுறங்கிறதுக்கே ஒரு அர்த்தமான ஒரு விஷயமா இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கோங்க. பட் அந்த மாதிரி பொசிஷன் பெருசாக பில்ட் பண்ணுறதுக்கு தொடர்ந்து புரிதல் இருக்கணும் இந்த பங்கு பற்றி. ஸோ ITC ஈஸியாக எல்லாத்துக்கும் புரிதல் ஏற்பட்டுரும். பட் இதே மாதிரியான புரிதல் மற்ற பங்குலையும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பெரிய பொசிஷன் பில்ட் பண்ணுங்கிறத இந்த இடத்துல நான் க்ளீனாக வந்து சொல்லிக்கிறேன். அடுத்தது so Ujjivan small finance bank விரைவில் பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் பேங்கிங் லைசன்ஸ் வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை CEO பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ RBI கூட அதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் விஷயம் வந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பட் இதனால ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் இருக்குமான்னு கேட்டால் ஒன்றும் இருக்க போகிறதில்ல. ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கு உஜ்ஜீவன் பேங்காக வந்து மாறும், மற்றபடி வேறு எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ இந்த ஒரு பேங்க்கை வந்து நம்ம நாளைக்கு இது யூனிவர்சல் பேங்க்காக மாறுதுங்கிறதுக்காகலாம் பிடிக்க முடியாது. இப்போ எத்தனையோ பேங்க் நல்லா அண்டர் வேல்யூ பொசிஷனில் இருக்குது. ஸோ அது பக்கம் திரும்புறது நல்லது. மேபி நல்ல ஒரு டிப் கிடைச்சதுன்னா ஷார்ட் டேர்ம் பண்ணுறதை பற்றி நம்ம இதில் திங்க் பண்ணலாங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Bharat Forge. So mega plan இன்னைக்கு டேயில் ஒரு 5% மேலான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஒரு பெரிய டிஃபென்ஸ் காம்ப்ளெக்ஸ் வந்து ஆந்திர பிரதேசத்தில் அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. 950 ஏக்கர் லேண்ட் பார்சல் பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால missiles, space launch vehicles, so இன்னும் வந்து அட்வான்ஸ்டு ஆர்டிலரிஸ் எல்லாமே வந்து தயாரிக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெகா பிளானோட வந்து பாரத் ஃபோர்ஜ் வந்து இறங்குறாங்க. ஸோ இது வெற்றியை கொடுக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது ஸோ இந்த IDBI bank, இந்த IDBI பேங்க்கை வாங்குறதுக்கான ஆர்வம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ எமிரேட், அதுக்கப்புறம் ஃபேர்ஃபேக்ஸ், அடுத்து கொட்டாக் பேங்க், ஓக்ட்ரி போன்றவர்கள் இந்த ரேஸில் இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு கொட்டாக் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. வாங்குவாங்களாங்கிறத பார்ப்போம். வாங்கினா அவங்களுடைய பிஸ்னஸ் சைஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் வந்து இந்த IDBI வாங்குறாங்கட்டு. மேக்ஸிமம் வந்து ஃபாரின் பிளேயர்ஸ் இதுக்குள்ளே நுழையிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ HFCL இருந்து ஒரு அப்டேட். HFCL பார்த்தீங்கன்னா ஒரு 358 கோடி மதிப்பிலான ஒரு ஆர்டரை செக்யூர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு ஆர்டர், வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டராக இருக்குது. பட் நம்ம இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ்ன்னு பார்க்கும்போது பாலிகேப்பை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை தொடர்ந்து இப்போ வந்து ஃபினோலெக்ஸ் கேபிள் ஒரு நல்ல இடத்துல இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. மோஸ்ட்டாக எல்லா இந்த பங்கும் கேபிள்ஸ் பங்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அது மட்டும் பார்த்தீங்கன்னா தரையோட தரையாக இருக்குது. பட் முக்கியமான 3 பங்குல மூணாவது முக்கிய பங்கு ஃபினோலெக்ஸ் கேபிளாகவும் வந்து இருக்குது. ஸோ கைக்கு அடுத்தது ஒரு பெருசு நல்ல ஒரு வேல்யூவேஷனில் இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இந்த ஃபினோலெக்ஸ் கேபிளை பற்றி நம்ம வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் வந்து டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பெரும்பாலும் அடிப்படையான விஷயங்களை இதில் அதிகமாகவே வந்து பேசியிருப்போம். பட் வேறு வழி இல்லை, பேசி தான் ஆகணும். ஸோ தொடர்ந்து பீக்கில் வாங்கணும்னு நினைக்கிறவங்கள நம்ம திருத்தி தான் ஆகணும். ஸோ லொட லொடன்னு பேசுகிற மாதிரி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பல நண்பர்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ கேட்ட நண்பர்களுக்கு மிக்க நன்றியை நான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.